வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், இது நம்மளுடைய budget kudumbam. இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா நாங்கள் வந்து மதுரைக்கு வந்திருந்தோம். மதுரையில் meenakshi amman கோவிலில் வந்து ஒரு சிறப்பான தரிசனம். இங்கே மதுரையில் meenakshi amman கோவிலில் நிறைய சுவாரஸ்யமான விஷயங்கள்லாம் இருக்குது. அந்த சுவாரஸ்யமான விஷயங்கள்லாம் மதுரையிலே பிறந்து வளர்ந்து இருக்கக்கூடிய என்னோடய ஃப்ரெண்டோட அண்ணா ஜெகநாதன் அண்ணா கிட்ட தான் நம்ம பேச போகிறோம். அவர்கிட்ட இருந்து நிறைய இன்ட்ரெஸ்டிங்கான விஷயங்களை பற்றி தெரிஞ்சுக்கலாம். இப்போ நம்ம அவங்க கிட்ட கேட்கலாம் வாங்க. அண்ணா, நம்ம மதுரை மீனாட்சி அம்மனை பற்றி சொல்லுங்க.
வணக்கம். மதுரை அப்படின்னாலே மதுரையுடைய அடையாளம் meenakshi amman அப்படின்னு சொல்கிறது தான். மதுரையினுடைய இன்னும் மதுரைக்கு இருக்கக்கூடிய பல்வேறுமான பேர்கள் இருக்குது. கூடல் நகரம், அந்த திருமருதன் முன்துறை அப்படின்லாம் பரிபாடலில் கூட சொல்லியிருக்கு. ஆனால் நீங்கள் கிராமத்தில் மதுரை அப்படின்னா அதுக்கு என்ன பேர் அப்படின்னு கேட்டு பாருங்கள், மீனாட்சி பட்டணம் அப்படின்பாங்க. ஏன்னா மதுரை வந்து மீனாட்சி தான் அதுக்கு வந்து ராணி அப்படின்ற அளவுக்கு மதுரையும் மீனாட்சியும் ஒரு இணை பிரியாத ஒரு விஷயம் அப்படின்றது தான் அடையாளம். நிறைய meenakshi amman கோயிலை சுற்றி எவ்வளவோ சுவாரஸ்யமான விஷயங்கள் இருக்குது. எனக்கு நாங்கள் மதுரையிலே நாங்கள் பிறந்து வளர்ந்ததுனால பல்வேறு விஷயங்கள். இன்றைக்கி நீங்கள் meenakshi amman கோயிலில் எந்த அளவுக்கு மதுரைக்கு meenakshi amman கோயிலுக்கும் ஒரு நெருக்கம் அப்படின்னா, இன்றைக்கும் மதுரை பகுதிகளில் குழந்தை பிறந்தா நேமா குழந்தைக்கு அந்த புண்ணியாவச்சனம் அந்த மாதிரியான சடங்குகள்லாம் இருக்கு இல்லையா, அந்த சடங்கெல்லாம் முடித்து ஒரு 30 நாள் சென்று அந்த மாதிரியான ஆன உடனே மதுரைக்கு meenakshi amman கோயிலுக்கு கூட்டு வருவாங்க. meenakshi amman கோயிலுக்கு உள்ளே கூட்டு போகிறாங்களோ இல்லையோ, நீங்கள் மற்ற கோபுரங்களை காட்டிலும் வடக்கு கோபுரம் பார்த்தாலே கொஞ்சம் வித்தியாசமாக இருக்கும். ஏன்னா வடக்கு கோபுரம் தான் இருக்கிறதுலே ரொம்ப லேட்டர்.
ஓ.
அது வந்து தேவக்கோட்டை வைநாகரம் நகரத்தார் அந்த செட்டியார் அந்த சமூகத்தை சேர்ந்த பெருமக்கள் அவங்க கட்டி கொடுத்தது. மற்றதெல்லாம் கூட மன்னர்கள் காலத்தில் உருவானது. இந்த வடக்கு கோபுரம் ஆக்சுவலாக வந்து அதுக்கு இன்னும் பேச்சு வழக்கில் வடக்கு கோபுரம்ன்றது எழுதியெல்லாம் போட்டால் கூட நீங்கள் மதுரையில் கேட்டு பாருங்கள், வடக்கு கோபுரம் அப்படின்னு ஒன்று இருக்கான்ற மாதிரி கேட்பாங்க. இருக்குது, உண்மைதான். ஆக்சுவலாக அதுக்கு பேர் வந்து மொட்டை கோபுரம்னு பேர்.
மொட்டை கோபுரம்.
ஏன்னா அந்த கோபுரம் கட்டப்படாமல் அந்த கோபுரத்துடைய அஸ்திவார பகுதி அந்த பகுதியோடு தான் அப்படியே தான் நின்றுச்சு அந்த கோபுரம். அதுக்கப்புறம் இந்த தேவக்கோட்டை இந்த நகரத்தார் குடும்பம் இன்றைக்கி அந்த கோபுரத்துக்கு எதிர்த்த மாதிரி தான் அந்த நகரத்தார்களுடைய சத்திரம் கூட இருக்குது, விடுதி கூட அங்கே இருக்குது. அந்த நகரத்தார் பெருமக்கள் அவங்க தான் இந்த கோபுரத்தை முழுமையாக அவங்க காலத்தை திருப்பணியாக பண்ணி வைக்கிறாங்க. அந்த கோபுரத்தை கீழேயே பார்த்தீங்கன்னா ஒரு மொட்டை கோபுரம் முனியாண்டி அப்படின்னு ஒரு ரொம்ப மதுரையினுடைய ஒரு துடியான தெய்வம். மதுரையில் பல முனியாண்டிகள் உண்டு. நீங்கள் கிழக்கு பகுதி போனீங்கன்னா விட்டவாசல் முனீஸ்வரன், மதுரையினுடைய கிழக்கு எல்லைக்கு காவல் தெய்வம் பாண்டி முனி அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த முனியாண்டி. இப்படி மதுரையை சுற்றி இந்த முனியாண்டியினுடைய வழிபாடு, மதுரை அப்படின்னு சொன்னாலே முனியாண்டி விலாசம்னு சொல்லுவாங்க. அந்த அளவுக்கு முனியாண்டி வழிபாடுன்றது மதுரையில் ரொம்ப பிரபலமாக இருக்குது. அப்படிப்பட்ட அதில் இந்த மொட்டை கோபுரம் முனியாண்டி அதுக்கு என்ன பண்ணுவாங்கன்னா ஒரு பூ பந்து மாதிரி போட்டு அந்த பூ பந்தை வந்து அந்த மொட்டை கோபுரம், ஏன்னா பழைய காலத்தில் வந்து மொட்டை கோபுரமாக தான் இருந்திருக்கும். அந்த உயரத்துக்கு இந்த முனியாண்டிக்கும் ஒரு கனெக்டிவ் ஒரு கனெக்ஷன் கொடுக்குற மாதிரி, ஒரு தொடர்பு படுத்துகிற மாதிரி ஒரு பூ பந்து அப்படி கீழேருந்து போடுவாங்க. அது அங்கேருந்து மேலேருந்து கீழே வரும்.
அதே மாதிரி இந்த 30வது நாள் அந்த குழந்தை பிறந்தோடனே அந்த முனியாண்டிக்கு வந்து ஒரு பொங்கல் வைக்கிற பழக்கம் இன்னும் வச்சுட்டு இருக்காங்க. இன்னும் அந்த 30வது நாள் அப்படி ஆயிடுச்சு. 30 நாள் போனதுக்கப்புறம் அந்த குழந்தையை கொண்டு வந்து அந்த முனியாண்டியினுடைய வாசலில் போட்டு அந்த முனியாண்டி கோயில் பூசாரிட்டு அந்த குழந்தைக்கு திருநீர் விபூதி வச்சு வாங்கினா அந்த குழந்தைக்கு வேற எந்த துஷ்ட தேவதைகளுடைய தாக்குதல் இருக்காது அப்படின்ற நம்பிக்கை.
ம். திருநீறு பூச சொல்லுவாங்க.
அந்த முனியாண்டிக்கு ஒரு தேங்காய் உடைப்பாங்க. குழந்தை பிறந்த அந்த தாயும் குழந்தையுமா வச்சு ஒரு திருஷ்டி சுற்றி அந்த முனியாண்டி வாசல்ல ஒரு தேங்காய் உடைக்கிறது.
ம். ம்.
இதெல்லாம் மதுரையில் அநேகமாக இது இன்ன சமூகம்லாம் ஒன்றும் கிடையாது.
யார் வேணாலும் வந்து செய்யலாம்.
யார் வேணாலும் அந்த நம்பிக்கையோட அந்த அளவுக்கு அந்த கோவிலோட அந்த meenakshi amman கோயிலோட அந்த முனியாண்டியோட அவ்வளோ ஒரு நெருக்கம், ஒரு பந்தம் அந்த மக்களுக்கு இருக்கு.
நெருக்கம். ம்.
நிறைய சுவாரஸ்யமான விஷயங்கள் நீங்கள் பார்த்தீங்கன்னா பெரிய பிள்ளையார், அந்த பிள்ளையாருக்கு பெரிய வயிறு, அப்போ அந்த பெரிய வயிற்றுக்கு ஏற்ற மாதிரி ஒரு பெரிய கொழக்கட்டை சாப்பிடுவார்.
ம். ம்.
அதெல்லாம் மதுரையில் நடக்கும். நீங்கள் கிட்டத்தட்ட முக்குருணின்றது 18 படி அப்படின்றது அளவு.
ம்.
அப்போ அந்த 18 படி அளவுக்கு அரிசி போட்டு மாவு அதுக்குன்னு இடித்து அது வந்து வேகணும் அப்படின்னா அதுக்கு எவ்வளோ பெரிய பாத்திரம் இருக்கும்.
ம்.
அங்கே விநாயகர் சதுர்த்தி நடக்கக்கூடிய அந்த நாளில் அது அந்த கொழக்கட்டையே வந்து இப்போது நம்ம இந்த பிடி கொழக்கட்டை மாதிரிலாம் இருக்காது.
பிடி கொழுக்கட்டை மாதிரிலாம் இருக்காது.
ஒரு நம்ம உலக்கை இருக்கு இல்லையா, அந்த உலக்கை இப்படி குறுக்க வச்சு அதில் அந்த கொழக்கட்டையை கட்டி அப்படியே கொண்டு வந்தால் நைவேத்தியக்கு 2 பேர் வந்து தோளில் சுமந்துட்டு தான் வரணும்.
ம். தோல்ல சுமந்துட்டு வரணும்.
அப்படி சுமந்துட்டு வந்து அந்த கணபதிக்கு, அங்கே இருக்கக்கூடிய இந்த கணபதிக்கு அவங்க நைவேத்தியம் பண்ணுறது வழக்கத்தில் இருக்குது. பார்த்தா முக்குருணி பிள்ளையார்னு பெரிய பிள்ளையாராக இருப்பார். அவர் வந்து ஆக்சுவலாக ஆமாம் அந்த முக்குருணின்ற அளவை பேராக வச்சுட்டாங்க.
அத அவருக்கு பேராவே வச்சுட்டாங்க முக்குருணி.
ஆக்சுவலாக அந்த முக்குருணி பிள்ளையார் வந்து இங்கே மதுரையில் தெப்பக்குளம் இருக்குது.
ம்.
தெப்பக்குளம் அங்கே தான் தெப்ப திருவிழா நடக்குது. மதுரையினுடைய பெரிய தெப்ப திருவிழா தை பூசத்தில். திருமலை நாயக்கருடைய நட்சத்திரம், அவர் பிறந்த நட்சத்திரம் தைப்பூசம்.
ம். ம்.
தன்னுடைய பிறந்த நாளை ஒவ்வொருத்தவங்க ஒவ்வொரு விதமாக கொண்டாடி இருக்காங்க. அவர் மீனாட்சிக்கு தெப்ப திருவிழா கொண்டாடி அந்த பிறந்த நாளை கொண்டாடுறார்.
தெப்ப திருவிழாக்கெல்லாம்.
அந்த தெப்பம் meenakshi amman கோவில் பல கோபுரங்கள் பல மண்டபங்கள் கட்டினாங்களே, அதுக்கெல்லாம் மண் தேவைப்படும்ல.
ம்.
இந்த மண் தோன்றதுக்காக தோண்டப்பட்ட ஒரு பெரிய குழி, அதை இவர் பிற்காலத்தில் ஒரு தெப்பமாக ஆக்கிறார்.
ம். ஓ.
அவ்வளோ பெரிய இடத்துல தோண்டி இருக்காங்க. அப்படி தோன்ற பொழுது அதற்குள்ளே இருந்த அந்த தெப்பத்துக்குள்ள இருந்து அந்த பெரிய கணபதி உருவம் கிடைச்சிருக்கு. அப்படி அதை கொண்டு வந்து meenakshi amman கோயில வச்சிருக்காரு.
ம். ம்.
இன்னைக்கு நீங்க பாத்தீங்கன்னா அந்த பிள்ளையாருக்கு முன்னாடி ஒரு திருவாச்சி விளக்கேற்ற அந்த திருவாச்சி இருக்கும் இல்லையா, திருவாச்சியில திருமலை நாயக்கர் அவருடைய மனைவிகளோட அந்த விநாயகரை வணங்குற மாதிரி ஒரு சிலை இருக்கும்.
ம்.
meenakshi அம்மன் கோயிலில் பல இடங்கள்ல திருமலை நாயக்கருக்கு சிலை இருந்தாலும் இந்த திருவாச்சியில் இருக்கக்கூடிய சிலை ரொம்ப அழகான கலைநயத்தோடு இருக்கக்கூடிய ஒரு சிலை.
ஒரு சிலை இருக்கும். ம்.
அந்த அளவுக்கு இந்த முக்குருணி பிள்ளையாருக்கு ஒரு விசேஷம். meenakshi amman கோயிலில் நிறைய பிள்ளையார், ஒரு பிள்ளையார் பார்த்தா விபூதி கணபதினு சொல்லி பார்த்தா நிறைய திருநீராக போட்டு வச்சுருப்பாங்க.
விபூதி கணபதி.
அந்த திருநீர் எடுத்து பூசிக்கிட்டு தான் அம்மன் சன்னதிக்கு கும்பிடுற வழக்கம் அப்படின்னு நிறைய சுவாரஸ்யமான பல அம்சங்களோடு இருக்கக்கூடிய ஒரு கோவில்.
ம். ம்.
மதுரையினுடைய அடையாளம். மதுரைக்கு ஒரு 10 நாள் திருவிழா, நிறைய திருவிழா உண்டு. இப்போ புட்டு திருவிழாவிலேருந்து ஆரம்பித்து நிறைய திருவிழாக்கள்.
ம். புட்டு திருவிழானா?
மீனாட்சி புட்டு திருவிழான்றது இங்கே புட்டுக்கு மண் சுமந்த ஒரு வரலாறு இருக்கு இல்லையா, அதை ஒட்டி ஆவணி மாதம் மூல நட்சத்திரம், ஆவணி மூல திருவிழா.
ஆமா.
இன்னைக்கு மதுரையினுடைய வீதிகளுக்கு பேரெல்லாம் பார்த்தா அந்த எந்த திருவிழாவுக்கு சுவாமி சுற்றி வருவாரோ ஆதியில் இப்போ நடக்கக்கூடிய திருக்கல்யாணம் மாசி மாசத்தில் நடந்தது.
ம்.
அதனால் மதுரையுடைய பெரிய வீதிகள் மேல மாசி வீதி, கீழ மாசி வீதி, வடக்கு மாசி வீதி, தெற்கு மாசி வீதி.
கீழமாசி. ம்.
அப்புறம் நீங்கள் பார்த்தீங்கன்னா கீழ ஆவணி மூல வீதி, மேல ஆவணி மூல வீதி, வடக்காவணி மூல வீதி, தெற்காவணி மூல வீதி.
ம்.
அப்புறம் ஆடி வீதி, கீழ ஆடி வீதி, மேலாடி வீதி அப்படின்னு அந்த ஆடி வீதி.
அந்த ஃபங்க்ஷன்ஸ் எல்லாமே வந்து அந்த கோவிலுடைய சுற்றி இருக்கிற இடங்களுக்கு பேர் வச்சுட்டாங்க.
ஆமாம், அந்த மாதம் அந்த மாதத்தோட தொடர்புடையதாக அந்த வீதிகளுக்கு பேர் வைக்கிற வழக்கம் மதுரையில் இருக்குது.
ம்.
அந்த வீதிகளில் அப்போ அந்த ஆவணி மூலம் அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த நட்சத்திரத்தில் சிவன் பண்ண திருவிளையாடல்களை ஆடி அதை அடிப்படையாக வச்சுக்கிட்டு திருவிழாக்கள் நடக்கும். இப்போ நீங்கள் அந்த meenakshi amman கோயிலில் இன்னொரு பக்கம் பார்த்தா வளையல்கார தெரு அப்படின்னு காஜுலு வீதின்னு சொல்லுவாங்க.
ம்.
அந்த வீதி அவங்க என்ன பண்ணுவாங்க, வளையல் விற்ற லீலை.
ம்.
அதுக்கு அன்னைக்கு அவங்களுக்கு மரியாதைலாம் உண்டு. ஏன்னா அவங்க அந்த வளையல் தொழில் பண்ணால் சிவபெருமான் அவங்களுடைய அந்த வளையல் தொழிலை அவர் செஞ்சார் அப்படின்ற மாதிரி இந்த மாதிரியானதாக ஒரு திருவிழா.
ம்.
புட்டு திருவிழாக்குன்னு ஒரு தனியாக ஒரு புட்டு திருவிழா மண்டபம்னே உண்டு.
ம்.
அன்னைக்கு ரொம்ப சிறப்பாக மக்கள் புட்டெல்லாம் செஞ்சு சாப்பிட்டு அந்த விழாவை கொண்டாடுற வழக்கம்லாம் இருக்குது. அப்போது பலவிதமான திருவிழாக்களுடைய சங்கமம், பலவிதமான திருவிழாக்கள் மதுரையில் சித்திர திருவிழா மாதிரி, ஆவணி புட்டு திருவிழா மாதிரி நிறைய திருவிழாக்களுடைய சங்கமமாக இந்த ஊர் அமைஞ்சிருக்கு.
கிருஷ்ணருடைய அந்த ஒரு தெருவே வந்து பார்த்தீங்கன்னா கிருஷ்ண ஜெயந்தியை கொண்டாடக்கூடிய தெருவும் இருக்கு இல்லைங்களா மதுரையில்?
கண்டிப்பாக கண்டிப்பாக நீங்கள் வடக்கு மாசி வீதி அப்படின்னு சொல்லக்கூடியது ஆயிரம் வீட்டு யாதவர்கள் அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த மக்கள் அவங்க வாழக்கூடிய ஒரு பகுதி. அங்கே போனாலே ஆயிரம் வீட்டு யாதவர்களுக்கு பாத்தியப்பட்ட நவநீத கிருஷ்ண சுவாமி, ராமசுவாமி கோவில், ராமாயண சாவடி அப்படின்ற வரலாற்று சிறப்பு வாய்ந்த இடங்கள்லாம் உண்டு.
ம்.
நீங்கள் அந்த ராமாயண சாவடி, அந்த கிருஷ்ணன் கோயில்லாம் பார்த்தா பொதுவாக கோவிலில் கோபுரங்களில் சிற்பங்கள் இருக்கும். இந்த ராமாயண சாவடியிலே அந்த கிருஷ்ணன் கோயிலையும் பார்த்தா சிற்பங்களோட சேர்த்து விடுதலை போராட்ட வீரர்கள், அவங்க மக்களுடைய தேசபக்தி பாருங்க.
ம்.
காந்தி, நேரு, நேதாஜி இவங்களுடைய சிற்பங்கள்லாம் கூட அதில் வச்சிருப்பாங்க. அந்த அளவுக்கு ஒரு தேசபக்தி வாய்ந்த மக்கள் வாழ்ந்த பகுதி.
நம்ம கள்ளழகர் கோவிலில் கூட வந்து பார்த்தீங்கன்னா அந்த கோபுரத்திலேயே வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டு பிரிட்டிஷ் ஆளுங்களுடைய இது இருக்கும்.
ஆமாம், கண்டிப்பாக கண்டிப்பாக அந்த ரெண்டு பேர்
ஏன்னா அந்த பிரிட்டிஷ் அவங்க வந்து அவங்க பீரியட்ல இந்த கோவிலுக்கு நிறைய செஞ்சுருக்காங்க அப்படின்றதுனால.
கண்டிப்பாக. ஆமாம் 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 ஆமாம், ரெண்டு பிரிட்டிஷ் சரியாக சொன்னீங்க. அந்த மாதிரி இந்த வடக்கு மாசி வீதியில் விடுதலை போராட்ட வீரர்கள், அந்த கிருஷ்ணன் கோவில் திருவிழா கிருஷ்ண ஜெயந்தி ரொம்ப விசேஷம்.
ம்.
குறிப்பாக பூப்பல்லக்கு, அந்த கிருஷ்ணன் கோயில் பூப்பல்லக்கை பார்க்கறதுக்கு பல பகுதிகளிலேருந்து மக்கள் வந்து அந்த பூப்பல்லக்கை பார்க்கறதுக்கு அவ்வளவு ஆசைப்படுவாங்கன்ற அளவுக்கு 10 நாள் கிருஷ்ண ஜெயந்தி வழுக்கு மரம் ஏறுறது, அந்த கிருஷ்ணன் கோயில் அந்த திருவிழாவில் வழுக்கு மரம் ஏறுறது, பூப்பல்லக்கு அப்படின்னு பலவிதமான அம்சங்களோட ரொம்ப கொண்டாடக்கூடிய ஒரு வீதி அந்த வடக்கு மாசி வீதியில் அந்த கிருஷ்ண ஜெயந்தி ரொம்ப சிறப்பாக பண்ணுவாங்க.
ம். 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 மீனாட்சி கோவிலுடைய அந்த சிறப்பான குங்குமம்.
தாழம்பு குங்குமம்னு சொல்லக்கூடிய ரொம்ப தெய்வீகமான நறுமணமுடைய அந்த மாதிரியான குங்குமங்கள்லாம் பயன்படுத்துகிற பொழுது நமக்கு தெய்வத்தினுடைய அருள் ஒரு பக்கம், அது எந்த விதமான ரசாயன கலப்பு இல்லாதனால நமக்கு தோலில் எந்த விதமான ஒரு அரிப்போ மற்றதோ இல்லாமல் நம்முடைய உடலுக்கும் ஆரோக்கியம் இருக்குது, தெய்வத்தினுடைய அருள் இருக்குது அப்படின்ற நம்பிக்கை.
ம்.
ரொம்ப நறுமணம் வாய்ந்த அந்த தாழம்பு குங்குமம் meenakshi amman கோயிலில் ரொம்ப விசேஷமா.
அதே மாதிரி இன்னொரு சிறப்பான விஷயம், கள்ளழகருக்கு துணி தைக்கிற இடமும் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம meenakshi amman கோவில் கிட்ட தான் இருக்கு இல்லையா?
ஆமாம், meenakshi amman கோயிலில் புது மண்டபம் அப்படின்ற பகுதி. நீங்கள் புது மண்டபம் பார்த்தீங்கன்னா அதை
அங்கே வந்து பித்தளை கடை, இரும்பு கடைன்னு நிறைய இருக்கு.
நிறைய கிட்டத்தட்ட அது ஒரு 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 ஆதி காலத்து ஒரு பாரம்பரியமான ஒரு மால். அன்னைக்கு இன்னைக்கு தேவையான பொருள்லாம் இன்னைக்கு மாலில் வச்சுருக்காங்க. அந்த மாதிரி ஒரு பாரம்பரியமான மால் அப்படின்னு தான் புது மண்டபம் சொல்லணும். இன்னும் சரியாக சொன்னால் டிவைன் மால் அப்படின்னு தான் சொல்லலாம்.
எல்லா வித பூஜை பொருள் எல்லாமே கிடைக்கும்.
பூஜை பொருள்கள் எல்லாமே நீங்கள் சொன்ன அந்த தாழம்பு குங்குமத்துலேருந்து ஆரம்பித்து மஞ்சள் சரடு நிறைய குடும்பங்களில் இன்னமும் கூட அவங்க கல்யாணத்துக்கு வேண்டிய பொருள்கள், மங்கள பொருள்கள் எல்லாமே புது மண்டபத்தில் meenakshi amman கோயிலில் தான் போய் வாங்குவோம்.
வளையல்,
வளையல் குறிப்பாக அந்த meenakshi amman கோயிலில் தான் அந்த வளையல் போடுற சடங்கு, அங்கே தான் போய் வளையல் வாங்குறது அப்படின்ற நம்பிக்கை இன்னமும் நிறைய குடும்பங்களில் இருக்குது.
அந்த புது மண்டபத்துக்கு எதிர்க்க இருக்கக்கூடிய நந்தி.
பெரிய ஒரு இன்னைக்கு வந்து பார்க்கக்கூடிய ஜனங்கள் எல்லாருமே அப்படி பார்த்த உடனே ஒரு கம்பீரமான ஒரு தோற்றத்தோட அந்த நந்தி இருக்கக்கூடிய அந்த கீழ்ப்பகுதி ஒரு காலத்தில் மக்கள் சொல்லுவாங்க, இது வந்து ஒரு சுரங்கப்பாதை. திருமலை நாயக்கர் மகால்ல இருந்து அவர் மீனாட்சியை பார்க்கறதுக்கு மகாலுக்குள்ள கீழே இறங்கினாருன்னா அப்படியே இங்கே வந்து இந்த நந்தி கீழே இருந்து அது பெரிய ஒரு ரவுண்டான மாதிரி முந்தி இருந்தது.
ம் ம்
இந்த சுரங்கப்பாதை வழியை வந்து பாட்டு போவாரா அப்படிலாம் அந்த இதை பற்றி சொல்லுவாங்க. இப்போ அங்கே இப்போ ஒரு பெரிய நந்தி உருவத்தை எழுப்பி பிரதோஷங்களில் கூட வழிபாடுகள்லாம் கூட பண்ணுற அளவுக்கு ஒரு அடையாளமாக அதை ஆக்கியிருக்காங்க.
ம் அதே மாதிரி நம்ம மதுரையில் தூங்கா விளக்கு,
நடுவில் பார்த்தா விளக்கு தூண் அந்த பகுதிக்கு பேர்.
விளக்கு தூண்,
அந்த விளக்கு தூண்னு சொல்லக்கூடியது ஒரு பிரிட்டிஷ் காலத்தில் உருவாக்கின ஒரு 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 சுவாரஸ்யமான ஒரு விஷயம். ஏன்னா மதுரையினுடைய பல பகுதிகள், பல மக்கள் அவங்க இந்த பக்கம் போனால் யானைக்கல் இருக்க போது, அந்த யானைக்கல் வந்து பழ சந்தை, அந்த மாதிரி பூச்சந்தை, எல்லா பகுதிகளும் இருந்த ஒரு நகரம். அந்த மக்களுக்கு இரவு நேரங்களில் அவங்களுக்கு தேவைக்கு ஒரு விளக்கு தூண் அப்படின்றலாம் கூட இப்போ பார்த்தீங்கன்னா அந்த விளக்கு தூண் கீழே எங்கே இந்த விளக்கு தூண் வச்ச அந்த தூண் வச்ச ஒரு கல்வெட்டை கிணத்த காணன்ற மாதிரி கல்வெட்டை காணலாம் தேடுற மாதிரி இப்போ.
கல்வெட்டை காணோம், கல்வெட்டை காணோம். அது விளக்கு தூண் தானான்ட்டு நிறைய பேருக்கு தெரியாது.
ஆமாம்,
அது பக்கத்துல வேற
அந்த அந்த இடம் வந்து ஒரு ஒரு பெரிய ஒரு அடையாளம். அந்த இடம் பார்த்தா இப்போ போஸ்ட் ஓட்டை தான் பயன்படுற மாதிரி ஒரு
அந்த விளக்கு தூணுடைய கல்வெட்டையே உடைச்சு எடுத்துட்டாங்க.
அந்த விளக்கு தூண்றது வந்து திருட்டுலேருந்து காப்பாத்தாக்கு தான் விளக்கேற்றுவாங்க. அதையே அந்த தூணு கீழே இருக்கிறதே திருடிட்டு போனாங்கன்ற மாதிரி வருத்தமான விஷயங்கள்லாம் கூட அதில் உண்டு. என்னாச்சு அந்த தூண்றது அந்த கல்வெட்டு நமக்கு தெரியலை. ஆனால் அங்கே இருந்தால் வந்து பார்க்குறவங்களுக்கு இன்னாரால நிறுவப்பட்டது அப்படின்ற ஒரு அடையாளம் கண்டிப்பாக இருக்கணும். அதுக்காக தான் அவங்க அதை வைக்கணுன்றதான் நம்முடைய விருப்பம்.
மதுரையோட ஸ்பெஷல் இன்னொன்று அந்த புனுகு பூனை.
நீங்கள் பார்த்தீங்கன்னா அந்த புது மண்டபம், இந்த பக்கம் கீழமாசி வீதி, மதுரையினுடைய ரொம்ப பாரம்பரியமான ஒரு வீதி. அங்கே பார்த்தா அந்த சந்தன கடைகள்லாம் இருக்கும். புனுகு, ஆமாம், அந்த அந்த தெருவை கடந்து போனோம்னாலே கம கம கமன்னு ஒரு பக்கம் பார்த்தா இந்த பக்கம் சந்தன வாசம் வரும், இந்த பக்கம் பார்த்தா மருந்து சாமான்கள் வாசம் வரும், இந்த பக்கம் பார்த்தா வெல்லம், அந்த அந்த மாதிரியான பொருள், இன்னும் கொஞ்சம் தள்ளி போனால் நெய், இந்த மாதிரி பலவிதமான.
நல்லா அப்படியே வாசனை அந்த ஏரியாவே அப்படி இருக்கும். நம்ம மதுரையில வந்து நான் முதல்ல பார்த்து ஒரு பிரமிச்ச விஷயம்னே சொல்லலாம். நம்ம ரேஷன் கடையில கியூ நிக்கிற மாதிரி நெய் கடையில கியூ நின்னுட்டு இருந்துச்சு.
கண்டிப்பா கண்டிப்பா.
அந்த ஒரு கடையில அவ்வளோ ஸ்பெஷலா நெய்.
ஆமாம் ஆமாம், அந்த மாதிரி பாரம்பரியமாக ரொம்ப சுவையுள்ள நெய், இந்த மாதிரி பல நறுமணங்கள். அதில் பார்த்தா நாங்கள்லாம் சின்ன பிள்ளையில பார்த்துருக்கோம். இப்போ அந்த கடையில் அந்த பூனை இருக்கிறதுக்கு வாய்ப்பு இல்லைன்னு தான் நினைக்கிறேன்.
அது வந்து வித்தியாசமா இருக்குன்னு சொன்னாங்க.
அங்கே ஆமாம் ஆமாம் ஆமாம்
ஆனா இப்ப இல்லன்னுட்டாங்க, அதுக்கு ஏதோ தடை வச்சுட்டாங்க அப்படின்னாங்க.
ஆமாம் ஆமாம் ஆமாம். அங்கே போனோம்னா அந்த பூனையே அங்கே இருக்கும். அந்த அந்த புனுகு சொக்கர், இங்கே இருக்கக்கூடிய சுந்தரேஸ்வரருக்கே வந்து அவர் சந்தனச்சாந்தின் சுந்தர சொக்கர் அப்படின்னே அவருக்கு வந்து இலக்கியங்களில் பேர் இருக்குது. அவ்வளவு சந்தனம் அது மாதிரிலாம் வந்து அந்த சொக்கருக்கு அபிஷேக சொக்கர்னே சொல்லுவாங்க.
ம்
அவருக்கே வந்து ஒரு புனுகு சொக்கர்னே ஒரு பேர் உண்டு. புனுகு சட்டம் அப்படின்னே ஒரு அலங்காரம் பண்ணுற மாதிரியான வழக்கங்கள் உண்டு. புனுகு சொக்கர்னே பேர் உண்டு. அந்த புனுகு போன்ற அந்த நறுமண பொருள்கள், அது அந்த புனுகு பூனையே வளர்ப்பாங்க.
ம்
இப்போ அந்த பூனைகள்லாம் இல்லை அப்படின்ற மாதிரி சூழல் இருக்கு.
சரிங்க.
குறிப்பாக தெருக்கடைகளில் கிடைக்கக்கூடிய ஆரோக்கியமான உணவு, எளிமையான ரொம்ப சாதாரணமான விலையில, ரொம்ப நீண்ட நேரம் கழிச்சு நாம வந்தால் கூட அந்த மக்களுக்கு பசியாற்றக்கூடிய அந்த சின்ன சின்ன உணவகங்கள், மல்லிகைப்பூ இட்லி, அந்த மாதிரி மல்லி எல்லாமே.
ம் மல்லிகைப்பூ இட்லி, அப்புறம் மல்லி எல்லாமே ரொம்ப ஸ்பெஷல்.
மல்லிகை பூ கட்டுறதே மதுரைக்கு வந்து உருட்டுக்கட்டுன்னு சொல்லுவாங்க.
சாரி.
அந்த பூ கட்டுற விதமே வந்து என்னுடைய ஸ்டூடெண்ட்ஸ்லாம் சொல்லுவாங்க, எங்கள் அம்மா வந்து பூ கட்ட சொல்லி கொடுக்குறாங்க, ஏன் இவ்வளவு சின்சியராக போய் கற்றுக்கிற அப்படின்னா மதுரையில் பிறந்துட்டு பூ கட்ட தெரியாட்டி அசிங்க சார் பொம்பளை பிள்ளைக்கு அப்படின்னு சொல்லுவாங்க.
ம் ம்
அந்த அளவுக்கு அந்த மல்லிகைப்பூ கட்டுறதே மற்ற மாவட்டங்களுக்கெல்லாம் கூட பயணம் பண்ணி பார்க்குறோம். இந்த உருட்டுக்கட்டு மாதிரி இந்த பூ கட்டுற மல்லிகைப்பூ கட்டுற விதம், மல்லிகைப்பூவே இது ஒரு காம்பு சின்னதாக, மற்ற பக்கங்களில் அந்த மெட்ராஸ் மல்லி அந்த மாதிரிலாம் வந்து பார்த்தா பூ ஒரு மாதிரி பெருத்து காம்பு ஒரு மாதிரி நீளமாக இருக்கும்.
ம்
மதுரை காம்பு ஓரளவு கொஞ்சம் சின்னதாக ஒரு மீடியம் சைஸ் தான்.
ம்
அதை பிடிச்சி கட்டுறன்றது அதுக்குன்னே ஒரு தனி கலை. அந்த பூ கட்டுறது மதுரையில் ரொம்ப விசேஷமாக பண்ணக்கூடிய ஒரு முக்கியமான ஒரு விஷயம். அதான் தூங்கா நகரம். ஏன்னா அந்த காலங்களில் பூ வந்து மதுரையை சுற்றி இருக்கக்கூடிய நிலக்கோட்டை, அந்த இந்த பக்கம் காரியாபட்டி, இந்த மாதிரியான பகுதிகளில் அந்த பூ வரும்.
ம்
அவங்க மாலை நேரத்தில் அந்த பூவை பறித்து கொண்டு வந்து ராத்திரிகளில் தான் ஊருக்குள்ளே வர முடியும்.
ம்
இந்த தூங்கா நகரம், இந்த இட்லி கடை, ராத்திரி இப்போ அந்த கடைகள்ன்றதுக்கு காரணம் இந்த மாதிரி பழம் வியாபாரம் பண்ணுறவங்க கொண்டு வந்து போடுறது, பூ வியாபாரிகள் ராத்திரி வருது, அவங்களுடைய போக்குவரத்து ராத்திரிகளில் தான் இருந்தது.
ம்
ராத்திரி ஆமாம், அவங்க மாலையில் அந்த பூக்களை பறிச்சுட்டு வந்து ராத்திரி இங்கே வந்து போட்டு மறுநாள் காலையில் வியாபாரத்துக்காக கொண்டு வருவாங்க.
அதனாலதான். ம்
அதனால தான் அந்த கடைகள்லாம் வச்சிருந்து அந்த இரவு நேர விழிப்புக்காக வரக்கூடிய இந்த மக்களுடைய பசியாற்றக்கூடிய கடைகளாக தான் இவ்வளவு கடைகள் இருந்தால் தான் தூங்கா நகரம்ன்ற பெருமை மதுரைக்கு உண்டு.
மதுரை மீனாட்சி அம்மன், மதுரை எல்லாமே அப்படியே ஸ்பெஷல். அதுலேயும் அந்த காந்தி அருங்காட்சியகம் அது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு மைதானமா இருந்த இடம் இல்லைங்களா?
ஆமாம் ஆமாம். அதாவது அதுக்கு முன்னாடி மைதானம் இருக்குது, தமுக்க மைதானம்னு. அது வந்து ஒரு அரண்மனையா, அதாவது மகாராணி மங்கம்மாளுடைய அரண்மனை. காந்தி அருங்காட்சியமாக பிற்காலங்கள் ஆயிடுச்சு.
ம்
கொஞ்ச நாள் அது வந்து பிரிட்டிஷ் பீரியட்ல கோர்ட்டா கூட இருந்துச்சுன்னு சொல்றாங்க.
ம்
அது பிற்காலங்களில் அந்த மகாராணி மங்கம்மா அவங்களுடைய அரண்மனையாக இருந்து அவங்க வந்து இந்த மல்யுத்தம், சண்டைகள், அதாவது வீரர்களுக்கு மத்தியில் இருக்கக்கூடிய மல்யுத்தம், வாள் சண்டை, சிலம்பம், இதெல்லாம் பார்ப்பாங்க இல்லையா? அப்படி பார்க்கறதுக்காக ஒரு பெரிய மைதானம். இன்றைக்கும் மதுரைக்குன்னு சொன்னால் அந்த மைதானத்துக்கு வந்து தமுக்க மைதானம்னு படித்தவங்களுக்கு தான் தெரியும்.
ம்.
சாதாரண மக்கள்கிட்ட வந்து பொருட்காட்சி மைதானம், பொருட்காட்சி இடம் அப்படின்னா ரொம்ப நல்லா தெரியும். ஏன்னா முந்தி வந்து சித்திர திருவிழா அப்படின்னா சித்திர மாசம்னா ஒன்று மீனாட்சி கல்யாணம், அழகர் ஆற்றுல இறங்குறது, அடுத்து பொருட்காட்சியில் அப்பளம் சாப்பிடணும். அந்த அளவுக்கு அந்த பொருட்காட்சி அப்பளம் சாப்பிட்டா தான் பொருட்காட்சிக்கு போயிட்டு வந்தோம் அப்படி. இந்த கல்யாணத்துக்கு போனால் இந்த இங்கெல்லாம் பிள்ளைங்களாம் சந்தனம் தர வர மாதிரி அப்பளம் சாப்பிட்டா தான் பொருட்காட்சிக்கு போயிட்டு வந்தோம், மதுரைக்கு போயிட்டு வந்தோம் அப்படின்ற ஒரு நம்பிக்கை.
அந்த மாதிரி அப்பளம் சாப்பிட்டாதான்.
அந்த அளவுக்கு பொருட்காட்சி அப்பளம் ரொம்ப ஃபேமஸ்.
ம்.
பொருட்காட்சியில் மக்களுக்கு ஒரு சந்தோஷம் கொடுக்கக்கூடிய ரொம்ப ஒரு முக்கியமான இடமா அந்த தமுக்கம் மைதானங்கிற இடம் இருக்கு.
ம். திருமலை நாயக்கர் அவருடைய அந்த அரண்மனை.
இன்னைக்கு மதுரை அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு ஊர், அதுக்கு இவ்வளோ பெரிய சித்திர திருவிழா சொல்கிறோம். இந்த சித்திர திருவிழான்றது இந்த வடிவத்தில், ஏன்னா மீனாட்சி கல்யாணம் மாசியில் நடந்திருக்கு.
ம்.
அழகர் மதுரை வழி ஆற்றுல இறங்கலை, அவர் அழகர் கோயிலேருந்து புறப்படுவார், அலங்காநல்லூரில் போய் அலங்காரம் பண்ணிக்குவார். ஏன்னா ஊரே அதான் அலங்கார நல்லூர்னு தான் அதுக்கு பேர். அங்கே போய் அலங்காரம் பண்ணிட்டு குதிரை வாகனம் அலங்காரம் பண்ணிட்டு அங்கேருந்து தேனூரில் போய் தான் ஆற்றுல இறங்கியிருக்கார்.
ம். ம். ம்.
அந்த விழாவையே அப்படியே மாற்றி சித்திரை மாதம் நடத்தின அதாவது மாசி மாதம் நடந்த இந்த மீனாட்சி கல்யாணத்தை சித்திரை மாதத்துக்கு கொண்டு வந்து, அதனால தான் திருவிழா சித்திரை மாதம் நடக்கும். ஆனால் மீனாட்சி மாசி வீதியில தான் சுற்றி வரும்.
ம்.
அது ஏன்னா மாசி மாதத்துல அது நடந்திருக்கு, வீதி மாசி மாதத்துக்கு தான் வச்சிருந்திருக்காங்க.
ம்.
இந்த மாசி மாதம் நடக்கிற சித்திரை திருவிழாவை சித்திரை மாதத்துக்கு மாற்றி அழகருடைய அந்த வருகை அந்த திசை இந்த பக்கமாக மாற்றி சைவம் வைஷ்ணவம் ரெண்டையுமே இணைக்கக்கூடிய ஒரு பெரிய ஆசியாவிலே இன்னைக்கு பெரிய விழான்னு சொல்கிற அளவுக்கு ஒரு முக்கியத்துவம் ஏற்படுத்தக்கூடிய அளவுக்கு மதுரைக்கு செஞ்சவர். 74 பாளையங்கள், அந்த பாளையங்களை வந்து தனக்கு கீழாக வைத்து கொண்டு 74 பாளையங்களையும் அரசாண்ட ஒரு பேரரசராக மதுரை நாயக்க பெருமன்னராக இருந்து ஒரு வரலாற்று முக்கியத்துவம் வாய்ந்த ஒரு மன்னராக இருந்திருக்கார் அப்படின்றது திருமலை நாயக்கர் இருக்கக்கூடிய சிறப்பு. இன்றைக்கும் பல்வேறு விதமான அன்னைக்கு அவருடைய காலத்தில் இருந்த கட்டடக்கலை வடிவமைப்பு எப்படி இருந்திருக்கும், அது வந்து
நம்ம கள்ளழகர் கோவிலுடைய அந்த சாரம் சொன்னீங்க இல்லையா, அது ரொம்ப ஸ்பெஷல் இல்லையா?
ஆமாம், கண்டிப்பாக கண்டிப்பாக. அந்த காலங்களில் அந்த கள்ளழகர் கோயில் கொடுங்க, குறிப்பாக கள்ளழகர் கோயிலில் கூடிய கல்யாண மண்டபம் ரொம்ப முக்கியம். அந்த கல்யாண மண்டபம் அந்த காலங்களில் இந்த சிற்பிகள் கையெழுத்தே போட்டு கொடுப்பாங்களாம்.
ம்.
அழகர் கோயில் கல்யாண மண்டபம் அதாவது இங்கே தொண்டிக்கு பக்கத்தில் வந்து அந்த மாணிக்க வாசகர் அவருக்கு வந்து அருள் கிடைச்ச அந்த ஊர் இருக்குது.
ம்.
அந்த அருள் கிடைச்ச அந்த ஊரில் இருக்கக்கூடிய கொடுங்கைன்னு சொல்லக்கூடிய அந்த வளைவு பார்த்தா இது உத்தரக்கட்டைன்னு சொல்லுவாங்க இல்லையா, அதெல்லாம் மரத்தில் இல்லாமல் கல்லில் இருந்தால் அந்த கல்லே செஞ்சுருப்பாங்க.
ம்.
அந்த கொடுங்கை, இந்த கொடுங்கை, இந்த கல்யாண மண்டபம் நீங்களாக தாடி கொம்பு சிற்பங்கள், இது நீங்களாக நாங்கள் வந்து எந்த சிற்பத்தையும் நாங்கள் வடிச்சு கொடுப்போம்னு கையெழுத்தே போட்டு கொடுப்பாங்களாம்.
ம்.
அந்த அளவுக்கு சிறப்பான ஒரு கலை அம்சம் பொருந்திய ஒரு ஸ்தலமாக அழகர் கோயில் இருக்குது. அந்த மாதிரி திருமலை நாயக்கர் மகால் ரொம்ப சிறப்பான ஒரு கட்டட அமைப்பு. அப்படியே தூண்களை நாங்கள் சின்ன பிள்ளைலாம் போய் அப்படியே தூண்களை ஆளாளுக்கு ஆளாளுக்கு கட்டி பிடிச்சி அப்படியே பண்ணுவோம். அந்த அளவுக்கு ஒரு அதனுடைய கட்டட அமைப்பை பற்றியே கூட அது இப்போ இருக்கக்கூடிய செங்கல் சுண்ணாம்பு அப்படின்றதெல்லாம் இல்லாமல் முட்டையினுடைய வெள்ளைக்கரு, கருப்பட்டி, கடுக்காய் இதெல்லாம் வந்து காய்ச்சி ஊற்றி அதை கொண்டு இந்த கட்டடத்தை வந்து எழுப்பியிருக்காங்க.
ம்
இப்போ இருக்கக்கூடிய மகால்ன்றது 4ல் ஒரு பங்கு தான் இருக்குது.
ம்
அப்போ 4ன்றது இப்போ எவ்வளோ பெருசாக இருந்திருக்கணும். அவ்வளோ ஒரு வரலாற்று சிறப்பு வாய்ந்த ஒரு இடம் திருமலை நாயக்கர் மகால் அப்படின்றது.
ரொம்ப thanks. நான் நிறைய மதுரை பற்றி அப்படியே நிறைய விஷயங்கள் சொல்லியிருக்கீங்க.
கண்டிப்பாக பிறந்து வளர்ந்து வாழக்கூடிய ஊர். அதனால் அதை கேட்ட உடனே ஒரு சந்தோஷம். அதனால் செய்திகளை பகிர்ந்துட்டேன்.
ரொம்ப நன்றிண்ணா.
ரொம்ப நன்றி, ரொம்ப மகிழ்ச்சி.
நாங்கள் இன்னொரு சுவாரஸ்யமான வீடியோவோட இன்னும் ஒரு சில விஷயங்களை பற்றி உங்கள் கூட பகிர்ந்துக்கலான்னு இருக்கோம். அதனால் வந்து தொடர்ந்து பார்த்துக்கிட்டுருங்க. மறக்காமல் budget kudumbam சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கும் ஷேர் பண்ணுங்கள். மதுரையை பற்றி நிறைய பேருக்கு நிறைய விஷயங்கள் இந்த வீடியோ மூலமா தெரிஞ்சிருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். நான் இன்னொரு சுவாரஸ்யமான வீடியோவோட உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.